இப்ப ராமதாஸ் ஐயா அவர்கள் மின்னம்பலத்துக்கு அளித்த பேட்டியிலே சொல்லும் போது இந்த ஒட்டு கேட்பு கருவியை பத்தி பேசுறாரு. இன்னைக்கு கூட அவர் பேட்டியில பேசியிருந்தாரு. அதுக்கு அவர் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறாரு. தலைவர் வீட்டுல ஒட்டு கேட்பு கருவி வச்சிருக்கிறாங்க, ஆனா தமிழ்நாட்டுல எந்த தலைவரும் இதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல, அது எனக்கு வருத்தம் தான் அப்படின்னு அவர் பதிவு செய்யறாரு. அப்ப நான் கூட கேட்டேன், அப்ப தந்தை மகன் பிரச்சனையில தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, அதனால ஒதுங்கி இருக்கலாமா அப்படின்னா, எதா இருந்தாலும் ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்ல. இதே நான் வந்து வேற ஒரு தலைவர் வீட்டுல இந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா முதல் அறிக்கை நான் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அப்ப இந்த விஷ விவகாரத்துல கூட அவருடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கு, மற்ற தலைவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு?
டாக்டர் முதலாள அறிக்கை கொடுப்பாரு, அவர் சொல்றது சரிதாங்க. எனக்கு அவரோட ரொம்ப நெருங்கிய பரிச்சயம் இருக்கு. ஆனா சிக்கல் இதுல என்னன்னாங்க, ஒரு வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவி இருக்குன்னு சொல்றாங்க. ஒட்டு கேட்கும் கருவியோட படத்தை பார்த்தா அது ரொம்ப மைக்ரோவான ஒரு கருவியா தெரியல. ரொம்ப அதாவது விலை மிக மிக அதிகம் உள்ள ஒரு கருவி மாதிரி படத்தை பார்த்தா புரியல. அப்போ அது சார்ஜபிள் ஒன்று, சிம் இருக்குங்கிறது தான் அதுல இருக்க ஒரே பாயிண்ட். இப்போ சிம்மு சிம்மை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செல்போன் டவர் வச்சு அனலைஸ் பண்ணிடலான்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ சைபர் சைபரோட சைபர் கிரைமோட பிரிவு அதுக்கான அறிக்கை கொடுக்கட்டும்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. திமுக இதுக்குள்ள வரவே வராது. நான் தான் முதல்ல சொன்னேன் இல்லையா, திமுக வந்தா வன்னியர் பிளவை வந்து ப வன்னியர் கட்சி பிளவை பயன்படுத்திக்கிறதான கெட்ட பேரை அவங்க சம்பாதிக்க தயாரா இல்லை. அப்போ அல்டிமேட்டா அது வந்து டெக்னாலஜி எக்ஸ்பர்ட் ஓரியன்டு, அவங்க கருத்து சொல்லட்டும்னா கட்சி தலைவர்கள் ஒதுங்குறாங்கன்னு தான் என்னோட கருத்து.
இல்ல, ஒதுங்குறது சரியான அவர் கேக்குறாரு, தலைவர்னு நீங்க பாருங்க அப்படிங்கிறாரு.
மற்ற இல்ல சரியாதான் இதுல கரெக்டு. ஆனா ஒட்டுக்கேட்கும் கருவி பயன்படுத்தி அரசு எதிர்கட்சி தலைவர்களோட அந்தரங்கங்களை ஒட்டு கேட்கிறதுங்கிற குற்றச்சாட்டு இருந்தா எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. ஒரு காலத்துல ராஜீவ்காந்தி வீட்டுக்கு எதிர ஹரியானா போலீஸ் நின்னுச்சுங்க, ஒட்டு கேட்பதற்காக என் வீட்டை வேவு பார்க்கிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டை சொல்லித்தான் சந்திரசேகர் கவர்மெண்டே ராஜீவ் கவுத்தார். அதாவது ஒட்டு கேட்கும் கருவியை பயன்படுத்தினார்கள்ங்கிற குற்றச்சாட்டு ஆளும் அரசை நோக்கி இருந்தால் எல்லாரும் வந்துருவாங்க. இப்போ உதாரணமா டாக்டர் ஐயா அவர்கள் திமுக அரசு ஒட்டு கேட்கும் கருவியை பயன்படுத்தி எனது பா பாமக ரகசியங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்தது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமா வந்து அதிமுக எல்லாரும் களத்துக்குள்ள வந்துருவாங்க. அவர் அப்படி சொல்லவே இல்லை. என் வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவி இருந்துன்றாரு. அவர் வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவின்னா அது தைலாபுரம் கார்டன் உங்களுக்கே தெரியும், அதுக்குள்ள மற்றவங்க எப்படி போக முடியும், வாய்ப்பே இல்லை. ஸோ வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களோ அப்படி இல்லைன்னா வந்து வீட்டுக்கு அடிக்கடி வந்து போபவர்களோ தான் அதை செஞ்சிருக்க முடியும். அப்ப சந்தேகங்கிறது அன்புமணிக்கு மீது வந்தால் அவர் சொல்லலை வெளிப்படையா, ஆனா அவர் அன்புமணியை நோக்கி அதை சொல்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.